பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
உழவர் உலகம்.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
நெல் சாகுபடி தொழில்நுட்பங்கள் தொடர் நிகழ்ச்சி.
நேத்து ஒரு பேச்சு இன்னைக்கு ஒரு பேச்சுன்னு ஏன் பேசணும்? முடியும் முடியாதுன்னு ஒரே வார்த்தையில சொல்லிவிட வேண்டியதுதானே.
யாரோ ஏதோ முணுமுணுத்துக்கிட்டே போறாங்களே, போறது தேன்மொழி போல இருக்கே. தேனு!
யாரு, செல்வியா?
அட நீதானா? என்ன, யார் என்ன சொன்னாங்க? ஏன் தனக்குத்தானே பேசிக்கிட்டு போற?
அட, அத பத்தி எதுவும் கேட்காத செல்வி.
தேனு, இப்படி நில்லு, இங்க வந்து உட்காரு. கொஞ்ச நேரம் இங்க ஓய்வு எடுத்துட்டே போவோம். பொறுமையா என்ன ஏதுன்னு சொல்லு. இந்தா, மொத இந்த தண்ணிய குடி. நீ எதுவும் சொன்னாதானே நான் ஏதாச்சும் உதவ முடியுமான்னு தெரியும்.
இங்க சண்முக மாமா வீட்டுக்கு வந்திருந்தேன்.
சரி, என்ன விஷயமா?
மாமா அமோகமா மகசூல் எடுக்கிறதால புது நெல் ரகமா, நிறைய மகசூல் தரக்கூடிய ரகமா அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு நாமளும் பயிரிடலாம்னு அப்பா நினைக்கிறாரு.
ஓ, அதுதான் விஷயமா? ஏன் புள்ள, மாமாவை பார்த்து பேசுனியா? என்ன சொன்னாரு மாமா?
எங்க சொன்னாரு? நேத்து அப்பா ஒரு 2 முறை அவரை பார்க்க போயிட்டு வந்துட்டாரு. இன்னைக்கு நானு போகும்போதெல்லாம் இந்த வேலை இருக்கு அந்த வேலை இருக்குன்னு சாக்கு சொல்றாரு. சொல்ல மனசில்ல போல.
ஏன் தேனு, நமக்கு தான் எல்லா பிரச்சனைகள்லயும் கை கொடுக்க வேளாண் அலுவலகம் இருக்குல்ல, அங்க போய் நமக்கு தேவையான விவரங்களை தெரிஞ்சுக்க வேண்டியது தானே?
நீ சொல்றது சரிதான், ஆனா அப்பா தான்.
சரி சரி, முடிஞ்சு போன விஷயத்த விடு. இப்ப நேரா நாம ரெண்டு பேரும் வேளாண் அலுவலகம் போறோம். தேவையான விவரங்களை தெரிஞ்சுக்க போறோம், சரியா?
செல்வி, நீயும் கூட வரியா? அப்ப வாப்புள்ள, உடனே போவோம்.
தேனு, வேளாண் அலுவலகம் வந்துட்டும், வெரசா உள்ள வா. இப்பதான் ஒரு முக்கியமான செய்தியை நான் இங்க கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். அதாவது நெல் சாகுபடியில் உயர் விளைச்சல் ரகங்கள் பத்தின விவரங்களை திரூர் நெல்லாராய்ச்சி நிலைய பேராசிரியர் மற்றும் தலைவர் முனைவர் எஸ்.பானுமதி அவங்க எடுத்து சொல்ல போறாங்களாம். வா தேனு, விவரங்களை கவனமா கேட்டுப்போம்.
3 முக்கிய பருவங்களில் தமிழ்நாட்டு நெல் பயிர் சாகுபடி செய்கிறோம். அதில் முதல் போகம்தான் குறுவை இல்லை கார் இல்லை சொர்ணவாரி அப்படின்னு சொல்லுவோம். இதில் வந்து நம்ம குறுகிய கால ரகங்களை பயிரிடுவோம். அடுத்ததாக இன்னொரு குறுகிய கால ரகம் வந்து மூன்றாவது பருவம், அதாவது நவரை பருவம். அதுலேயும் நம்ம வந்து குறுகிய கால ரகங்கள் தான் பயிரிடுவோம். இரண்டாவது மிக முக்கியமான பருவம் வந்து சம்பா அல்லது தாளடி அப்படிங்கிற பருவம். இதில் வந்து நம்ம மத்திய கால மற்றும் நீண்ட கால ரகங்களை பயிரிடுவோம். இப்போ முதல்ல நம்ம அந்த சொர்ணவாரி, கார், குறுவை அப்படிங்கிற முதல் போகத்துக்கு ஏற்ற ரகங்களை பற்றி பார்ப்போம். நவரையில் மூன்றாவது பருவத்துக்கும் இதே ரகங்களை நம்ம பயிர் செய்யலாம். நம்ம தமிழ்நாட்டில் வந்து 3 முக்கிய பருவங்கள். இதில் நம்மளுடைய பரப்பளவு பார்த்தோம்னா முதல் போகத்தில் வந்து 4.36 லட்சம் ஹெக்டேரில் நெல் வந்து குறுவை மற்றும் சொர்ணவாரி பருவங்கள் தமிழ்நாடு முழுவதும் பயிர் செய்கிறோம். மொத்த பரப்பளவு வந்து 21 லட்சம் ஹெக்டேர் 23-24. அதில் வந்து 4.36 லட்சம் ஹெக்டேரில் வந்து குறுவை பருவத்தில் பயிர் செய்கிறோம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா மூன்றாவது பருவம், அதுவும் ஒரு குறுகிய கால பருவம் தான் நவரை. அதில் வந்து 3.7 லட்சம் ஹெக்டேர் வந்து பயிரிடுறோம். இது போக மீதி இருக்கிற, அதாவது ஒரு 12 லட்சம் ஹெக்டருக்கு மேலே 60 விழுக்காடு வந்து நெல் பரப்பு வந்து நம்ம எந்த போகத்தில் பயிர் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா சம்பாபாகும். இது வந்து ரொம்பவும் முக்கியமான ஒரு பருவம் நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு. முதல்ல வந்து நம்ம குறுகிய கால ரகங்களை பற்றி பார்ப்போம். இது வந்து குறுவை மற்றும் நவரைக்கு ஏற்ற ரகங்கள். அதுவும் கடந்த சில வருடங்களாக வெளியிடப்பட்ட புதிய நெல் ரகங்களை பற்றி நான் இப்போ சொல்கிறேன். தமிழ்நாட்டு நிறைய இடங்களில் நெல் ஆராய்ச்சி நிலையங்கள் இருக்குது. அதில் மிக முக்கியமானது கோயம்புத்தூரில் செயல்பட்டு வரும் நெல்துறை. அங்கிருந்து 2021ஆம் ஆண்டு கோ 54 அப்படிங்கிற நெல் ரகம் வெளியிடப்பட்டது. குறுகிய கால ரகங்களோட வயது பார்த்தீங்கன்னா பொதுவாகவே இது வந்து 105லிருந்து 120 நாட்கள் வயதுடையது. 6.3 டன்கள் வரைக்கும் ஒரு ஹெக்டருக்கு மகசூல் திறன் கொடுக்கக்கூடியது. இந்த ரகம் வந்து ஒரு மத்தியம சன்ன அரிசி, 67% அதிக அரவைத்திறனும் 60% முழு அரிசி காணும் திறன் கொண்ட ரகமாக உள்ளது இந்த கோ 54. அடுத்ததாக இதே ஆண்டு நெல்துறையிலிருந்து வெளியிடப்பட்ட இன்னொரு ரகம் வந்து கோ 55. இதனோட சிறப்பியல்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ரகம் வந்து தமிழ்நாடு முழுவதும் வந்து கடந்த 2 ஆண்டுகளில் பரவலாக பயிர் செய்யப்பட்டு வருகிறது. அதுக்கு மிக முக்கிய காரணம் மிக சன்ன அரிசி அப்படிங்கிற ஒரு ஃபைன் கிரெயின் அப்படின்னு சொல்லுவோம். அதில் சேர்ந்தது. 1000 மணிகளின் எடை வந்து ஒரு 14 கிராம் அப்படி தான் இருக்குது. ஆந்திராவிலிருந்து RNR 15048 அப்படிங்கிற ஒரு ரகத்தை வெளியிட்டாங்க. அது வந்து நம்மளோட தமிழ்நாட்டு நிறைய இடங்களில் பயிர் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த ரகத்துக்கு மாற்றாதான் நம்ம இந்த ரகத்தை ஆராய்ச்சி மூலம் கண்டறிஞ்சோம். இது அதுக்கு ஈக்குவலாக ஒரு நல்ல மிக சன்ன அரிசி கொண்ட ரகம். மேலும் அரவைத்திறன் வந்து ஒரு 70% முழு அரிசி காணும் திறன் 65% கொண்ட ஒரு ரகமாக இருக்கிறது. வயது பார்த்தீங்கன்னா 110லேருந்து 115 நாட்கள். அடுத்ததாக முக்கியமான ரகம் ஆடுதுறையிலிருந்து வெளியிடப்பட்ட ADT 57 2022 வெளியிட்டாங்க. மத்தியம சன்ன வெள்ளை அரிசி கொண்டது. ஒரு 6500 கிலோ ஒரு ஹெக்டருக்கு மகசூல் கொடுக்கக்கூடியது. அதிக அரவைத்திறன் மற்றும் முழு அரிசி காணும் திறன் கொண்ட இந்த ரகம். பொதுவாகவே ரகங்கள் வெளியிடும் போது ஆராய்ச்சியில் வந்து பூச்சிகள் மற்றும் நோய்களை தாங்கி வளரக்கூடியதாக இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு கிரைட்டீரியா. அப்படிதான் ரகங்களை வெளியிடுறோம். எல்லாமே ஓரளவுக்கு டாலரன்ஸ் அப்படிம்போ இல்லைன்னா ஒரு மாடரேட்டாக அது இருக்கணும். எதுவுமே வந்து தாக்குதல் கம்ப்ளீட்டாக ஒரு பூச்சி நோய் வந்து அழிஞ்சிடக்கூடாது. அந்த மாதிரி ஒரு நிறைய டெஸ்ட் பண்ணி தான் ரிலீஸ் பண்ணுறோம். இந்த ADT 57 வந்து குலை நோய் அப்படிங்கிற மிக முக்கியமான நோய்க்கு எதிர்ப்பு திறன் கொண்ட ஒரு ரகமாக இருக்கிறது. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற ரகங்கள் வந்து பருமனான அரிசி கொண்ட ரகங்கள். ஆனால் இதுக்கும் நம்மளோட தமிழ்நாட்டில் நிறைய டிமாண்ட் இருக்குது. அதில் வந்து லேட்டஸ்ட்டாக வெளியிடப்பட்ட ரகங்கள் பார்த்திங்கன்னா அம்பாசமுத்திரத்திலிருந்து AST 21 2023ஆம் ஆண்டு வெளியிடப்பட்ட இந்த ரகம் வந்து பார்த்திங்கன்னா வயது 110லேருந்து 120 நாட்கள், பருமனான வெள்ளை அரிசி, மகசூல் திறனும் ஒரு 6.3 டன்கள் ஒரு ஹெக்டருக்கு கொடுக்கக்கூடியதாக உள்ளது. மேலும் அதிக அரவைத்திறன், முழு அரிசி காணும் திறன் கொண்டதாக உள்ளது இந்த AST 21. இந்த ரகமே வந்து இப்போ நம்ம நிறைய செயல்முறை விளக்கங்கள் அமைச்சு பரவலாக்கம் பண்ணிட்டு இருக்கோம். விவசாயிகள் மத்தியில் ஒரு நல்ல வரவேற்பை பெற்ற ஒரு ரகம் இது. முன்னாலேயே வந்து AST 16 அப்படிங்கிற ஒரு ரொம்ப பிரபலமான ஒரு ரகம் இருக்குது. அந்த ரகத்துக்கு ஒரு மாற்றாக அந்த ரகம் வெளியிடப்பட்டது. அடுத்ததாக ADT 59 கடந்த வருடம் வந்து நம்மளுடைய ஆடுதுறை நெல் ஆராய்ச்சி நிறுவனத்தின் வெளியிடப்பட்ட இந்த ரகம் வந்து 110 நாட்கள் வயதுடைய ஒரு ரகம், 6100 கிலோ ஒரு ஹெக்டருக்கு மகசூல் கொடுக்கக்கூடியது. ஆடுதுறையிலிருந்து ஒரு பருமனான அரிசி கொண்ட பழைய ரகம் வந்து ஆடுதுறை 37. இந்த ரகத்துக்கு மாற்று ரகமாக தான் இந்த ADT 59 அப்படிங்கிற ரகத்தை வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த ரகமும் வந்து அதிக முழு அரிசி காணும் திறன் கொண்டதாக உள்ளது. மேலும் வந்து இலை உறை கருகல் அப்படிங்கிற முக்கியமான நோய்க்கும் துங்குரோ நோய்க்கும் எதிர்ப்பு திறன் கொண்ட ரகமாக உள்ளது. அடுத்ததாக திருப்பதி சாரம் நெல் ஆராய்ச்சி நிலையத்தில் வெளியிடப்பட்டது TPS 5. இது வந்து ஒரு குறுகிய கால ரகம், பருமனான அரிசி கொண்ட ஒரு ரகம். மகசூல் திறனும் பார்த்தீங்கன்னா ஒரு 6300 கிலோ வரை ஹெக்டருக்கு கொடுக்கக்கூடியது. சாயா தன்மையுடையது, பூச்சிகள் மற்றும் நோய்களுக்கு எதிர்ப்பு திறன் கொண்டதாக உள்ளது. நிறைய இடங்களில் வந்து விவசாயிகள் வந்து அதிக அளவில் பயிர் செஞ்சுட்டு வராங்க. நல்ல மகசூல் கொடுக்குது அப்படிங்கிறது விவசாயிகளோட கருத்தாக இருக்கிறது. இப்போ நான் சொன்ன இந்த குறுகிய கால ரகங்கள் வந்து சொர்ணவாரி, குருவை, கார் இதுவே வந்து நவரை பருவமான டிசம்பர் ஜனவரி அந்த பருவத்துக்கும் ஏற்ற ரகமாக இந்த ரகங்கள் இருக்குது. அடுத்ததாக ரொம்ப முக்கியமான ஒரு பருவம் இரண்டாவது பருவம் நெல் சாகுபடியில் சம்பா பருவம். இது சம்பா மற்றும் தாளடி அப்படின்னு சொல்லுவோம். இதில் மத்திய கால மற்றும் நீண்ட கால ரகங்கள் பயிர் செய்யலாம். மத்திய கால ரகம் அப்படின்னா 125லேருந்து 140 நாட்கள் வரை வயதுடைய ரகங்கள் சொல்லுவோம். நீண்ட கால ரகங்கள் வந்து 145லேருந்து 160 இல்லை 65 வரைக்கும் வர ரகங்கள் எல்லாமே நீண்ட கால ரகங்கள். இந்த ரெண்டையுமே நம்ம சம்பா போகத்தில் பகுதிக்கேற்ற மாதிரி நம்ம பயிர் செய்யலாம். தமிழ்நாட்டில் நெல் சாகுபடியில் வந்து ஒரு 60% மொத்த பரப்பளவான 21 லட்சம் ஹெக்டரில் வந்து 12.9 லட்சம் ஹெக்டர் வந்து சம்பா பருவத்தில் தான் விவசாயிகள் பயிரிட்டு வராங்க. அதனால் அதிக உற்பத்தி திறன் வந்து நம்மளுக்கு தமிழ்நாட்டுக்கு அதிகமாக இந்த சம்பா போகத்திலேருந்து நம்மளுக்கு கிடைக்குது. இதில் அதிகமாக வந்து நம்மளுடைய விவசாயிகள் நிறைய வருடங்களாக வந்து இந்த ஆந்திரா பொன்னி அப்படிங்கிற BPT 52-0னால பயிரிட்டு வராங்க. சில வருடங்கள் நல்ல ஒரு மகசூல் எடுக்கிறாங்க, சில வருடங்கள் வந்து மொத்தமாக பூச்சி மற்றும் நோய்கள் தாக்குறதுனால வந்து இந்த ரகத்தில் வந்து மகசூல் இழப்பு அதிகமாக ஏற்படுது அப்படிங்கிறது ஒரு கருத்தாக இருந்துச்சு. இதுக்கு ஒரு மாற்றாக தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் கீழ் செயல்பட்டு வர நெல் ஆராய்ச்சி நிலையங்களில் ஆராய்ச்சி மேற்கொள்ளப்பட்டு சில முக்கியமான நல்ல ரகங்கள் விவசாயிகளின் பயன்பாட்டுக்காக கொடுக்கப்பட்டுள்ளன. அதில் மிக முக்கியமானது நம்மளோட திருவள்ளூர் மாவட்டத்தில் செயல்பட்டு வரும் திரூர் நெல் ஆராய்ச்சியிலிருந்து வெளியிடப்பட்ட TKM 13 இந்த ரகம் பார்த்தீங்கன்னா 2015ஆம் ஆண்டு வெளியிடப்பட்டது. நல்ல சன்ன அரிசி கொண்டது. இதனோட 1000 மணிகள் நடை பார்த்தீங்கன்னா 13.8 கிராம், அவ்வளவு சன்னம். ஆந்திரா பொன்னியை விட வந்து ஒரு 10% அதிகமான மகசூல் கொடுக்கக்கூடியது. மேலும் நெல்லில் முக்கியமான தோன்றும் பூச்சி மற்றும் நோய்கள் வந்து வயல்வெளியில் தாங்கி வளரக்கூடிய தன்மை கொண்டது. 75% அரவைத்திறன், முழு அரிசி காணும் திறன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 71% கொண்ட இந்த ரகம் வந்து BPT 52-0 இணையான சந்தை வாய்ப்பு கொண்டு வியாபாரிகள் வித்துக்கிட்டு இருக்காங்க. அதுவும் மட்டும் இல்லாமல் ஆந்திரா பொன்னியை விட ஒரு 10 நாட்கள் வயது வந்து சீக்கிரமே முதிர்ச்சி அடையக்கூடியது. அடுத்ததாக நம்மளுடைய நெல்துறை கோயம்புத்தூர்லேருந்து வெளியிடப்பட்ட கோ 52 2017ஆம் ஆண்டு வெளியிடப்பட்டது. இதனோட வயது பார்த்தீங்கன்னா 135 நாட்கள். நிறைய தூர்கள் வெடிக்கக்கூடிய தன்மை, மேலும் சாய தன்மையுடையது. இதுவும் ஒரு மத்தியம சன்ன வெள்ளை அரிசி கொண்டது. இதனோட மணிகளோட 1000 மணிகள் எடையும் 14.1 கிராம் தான். மேலும் அதிக அரவைத்திறன், முது அரிசிக்காரன் திறன் கொண்டதாக உள்ளது. மேலும் ஒரு கதிரில் பார்த்தீங்கன்னா நிறைய மணிகள் இருக்கும், நீளமான கதிர்கள் கொண்டது. நிறைய பூச்சி மற்றும் நோய்களை தாங்கி வளரக்கூடிய ரகமாக உள்ளது இந்த கோ 52. அடுத்ததாக ஆடுதுறையிலிருந்து ஆடுதுறை 54. ஆரம்ப காலங்களில் விவசாயிகள் வந்து மேம்படுத்தப்பட்ட வெள்ளை பொன்னி அப்படிங்கிற ரகத்தை பயிரிட்டிருப்பீங்க. இதில் ஒரு முக்கியமான குறைபாடு வந்து இது சாயரத்தன்மை கூடியது, அதனால மகசூல் இழப்பு ஏற்படும். இதுக்காக இந்த மேம்படுத்தப்பட்ட வெள்ளை பொன்னியோட பன்ஸ் கத்தி அப்படிங்கிற ஒரு ரகத்தை ஒட்டு சேர்த்து ADT 54 அப்படிங்கிற ஒரு ரகம் வெளியிடப்பட்டது. இதுவும் வந்து 135 நாட்கள் வயதுடையது. அரிசி பார்த்தீங்கன்னா ஒரு மத்தியம சன்ன வெள்ளை அரிசி கொண்டது. 1000 மணிகளிடையே 16.5 கிராம் கொண்டது. நல்ல ஒரு மகசூல் திறன் கொடுக்கக்கூடிய ரகம். 6300 கிலோ ஒரு ஹெக்டருக்கு கொடுக்கக்கூடியது. அதிக அரவைத்திறன் 72% முழு அரிசிக்கான திறன் வந்து பார்த்தீங்கன்னா 63% கொண்ட ரகமாக உள்ளது இந்த ஆடுதுறை 54. அடுத்து கோ 56. இந்த ரகம் 130-135 நாட்கள் வயதுடையது. மத்திய உயரம், சாயாத தன்மையுடையது. இதனோட முக்கியமான சிறப்பு பார்த்தீங்கன்னா ஒரு நீண்ட கதிர்கள், ஒரு 300 மணிகள் வரைக்கும் ஒரே கதிரில் வந்து அவ்வளோ மணிகள் இருக்கும். நெருக்கமான மணிகள் கொண்ட ஒரு கதிர் இருக்குது இந்த ரகத்தில். மற்ற ரகத்தை மாதிரி அதிக அரவைத்திறன் மற்றும் முழு அரிசி காணும் திறன் கொண்ட ரகமாக உள்ளது. இப்போ இது மட்டும் இல்லாமல் நிறைய பாரம்பரிய ரகங்கள் வந்து விவசாயிகள் பயிரிட்டு வரதுனால அதில் வந்து இருக்கிற சில குறைபாடுகளை நீக்கி விவசாயிகளுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற ஆராய்ச்சியில் வந்து கவுனி எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. அதில் வந்து கருப்பு கவுனி, சிவப்பு கவுனி இருக்கும். இந்த நம்ம கருப்பு கவுனியில் நம்ம ஒரு ஒட்டு சேர்த்துருக்கோம். அதாவது கோ 50 அப்படிங்கிற ரகத்தையும் கவுனி அப்படிங்கிற நாட்டு ரகத்தையும் ஒட்டு சேர்த்து நம்ம வெளியிட்டிருக்கோம். கோ 57 அப்படிங்கிற இந்த ரகம் 2023ஆம் ஆண்டு வெளியிடப்பட்டது. 130-135 நாட்கள் வயதுடையது. சாதாரணமான கவுனி வந்து வயது வந்து அதிகமாக இருக்கும். அது இல்லாமல் நீங்கள் இந்த ஒரு போகத்தில் தான் பயிரிட முடியும். ஆனால் இதை வந்து நீங்கள் எல்லா போகத்திலையும் பயிரிடலாம். மேலும் வந்து கவுனியில் இருக்கிற எல்லா மருத்துவ குணங்களுமே வந்து இந்த ரகத்தில் வந்து இருக்குது. லோ கிளைசிமிக் இண்டெக்ஸ்ன்னு சொல்லுவோம். அது வந்து இதில் என்ன கவுனியில் இருக்கோ அதே அளவுக்கு இருக்குது. மேலும் அதிக நார்ச்சத்து கொண்டதாக உள்ளது இந்த மேம்படுத்தப்பட்ட கவுனி. மகசூலும் வந்து கவுனி விட அதிகமான மகசூல் கொடுக்கக்கூடிய ஒரு ரகமாக உள்ளது இந்த கோ 57.
அடுத்ததாக ஆடுதுறையிலிருந்து ஆடுதுறை 58 இந்த ரகம் 2023ஆம் ஆண்டு வெளியிடப்பட்டது. விவசாயிகள் வந்து ஒரு பழமையான ரகம் ஆடுதுறை 39, அது இன்னும் வந்து நிறைய இடங்கள்ல அந்த சம்பா போகத்தில் பயிரிட்டிருக்காங்க. 125 நாட்கள் வயதுடையது. டெல்டாலெல்லாம் பார்த்தீங்கன்னா தாளடியில் பயிர் பண்ணுவாங்க. இதுவும் வந்து சமையலுக்கு ரொம்ப ஏற்றதான ஒரு ரகம். இதுக்கு மாற்றாக ஏன்னா பழமையான ரகங்கள் வந்து உங்களுக்கு ஒரு 10 வருடத்துக்கு அப்புறம் நம்மளுக்கு அதை வந்து எடுத்துட்டு புது ரகங்கள் கொடுக்கணும். சீட் செயின் அப்படிம்பாங்க, அதுலேருந்து வந்து எடுத்துட்டு ஆராய்ச்சியில் புது ரகங்கள் கொண்டு வந்து மேம்படுத்தணும் அப்படிங்கிற முயற்சியில் பண்ணிகிட்ருக்கோம். இந்த ஆடுதுறை 58 வந்து அந்த ஆடுதுறை 35 வச்சு ஒட்டு சேர்த்த ஒரு ரகம். இதோட கொனார்க் அப்படின்னு ஒரு ரகத்தை சேர்த்து இந்த ரகத்தை வெளியிட்டிருக்காங்க. இது வயதும் பார்த்தீங்கன்னா 7 to 39 வயது தான், 125 நாட்கள். பின் சம்பா மற்றும் தாளடிக்கு ஏற்றதாக உள்ளது. ஒரு நடுத்தர சன்ன வெள்ளை அரிசி கொண்டது. அதிக அரவைத்திறன் முழு அரிசி காணும் திறன் கொண்டதாக அந்த ஆடுதுறை 58 ரகம் உள்ளது. அடுத்ததாக கடந்த ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா கோ 58 அப்படிங்கிற ஒரு ரகம். இது வந்து மேம்படுத்தப்பட்ட வெள்ளை பொன்னியோட அப்போ அப்படிங்கிற ஒரு ரகம். இந்த அப்போங்கிற ரகத்தை பார்த்தீங்கன்னா இது வந்து அதிகமாக வறட்சியை தாங்கி வளரக்கூடியது. இதில் 2 சிறப்பு பண்புகள் உள்ளது. பொதுவாகவே வந்து நம்ம பாசுமதி அரிசி எல்லாத்துக்கும் தெரியும், நீண்ட சன்ன ரகமாக இருக்கும். இது வந்து பாசுமதி அல்லாத வாசனை கொண்ட நீண்ட சன்ன அரிசி கொண்டது, நான் பாசுமதி அப்படின்னு சொல்லுவோம். அப்படி ஒரு ரகத்தை கொண்டு வந்திருக்காங்க. இதில் இன்னொரு சிறப்பு பார்த்தீங்கன்னா அந்த அப்போ அப்படிங்கிற ரகத்திலிருந்து 3 வறட்சியை தாங்கும் குறியீடுகள் வந்து இந்த ரகத்தில் பூத்தப்பட்டுள்ளது. அதனால் இது வந்து வறட்சி தன்மை தாங்கி வளரக்கூடிய ரகமாக உள்ளது. ஒரு 125 நாட்கள் வயதுடைய இந்த ரகம் பின்சம்பா மற்றும் தாளடிக்கு ஏற்றதாக உள்ளது. அடுத்ததாக கடந்த வருடம் கிள்ளிகுளம் செயல்பட்டு வரும் வேளாண்மை கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையத்திலிருந்து KKM 1 அப்படிங்கிற ரகம். இதனோட சிறப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம மேம்படுத்தப்பட்ட வெள்ளை பொன்னியை ஒரு சடுதி மாற்றம் பண்ணி உயரம் கம்மியாக, மேலும் வயதும் பார்த்தீங்கன்னா 125 நாட்கள் வயதில் நடுத்தர உயரத்தில் வந்து ஒரு ரகத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. மகசூலும் அதிகமாக இருக்குது, 6100 கிலோ ஹெக்டருக்கு. சாயத்தன்மையுடையதாக உள்ளது. மேலும் பூச்சி மற்றும் நோய்களை தாங்கி வளரக்கூடியதாக உள்ளது. இதையும் நம்ம இப்போ வந்து நிறைய செயல்முறை விளக்கங்கள் மூலமாக தமிழ்நாடு முழுவதும் இது பிரபலப்படுத்திட்டு இருக்கோம். அடுத்ததாக சில நீண்ட கால ரகங்களை பற்றி பார்ப்போம். அதில் வந்து முக்கியமானது CR1009 அப்படின்னு உங்களுக்கு எல்லாமே தெரியும், பொன்மணி அப்படின்னு சொல்லுவோம். இது நிறைய வருடங்கள் வந்து குறிப்பாக டெல்டா பகுதிகளில் அதிகமாக பயிரிட்டு வராங்க. இதில் வந்து நம்ம இன்னொரு ரகத்தை கொண்டு வந்தாங்க, CR1009 sub 1. எதுக்காக அந்த ஜீன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம நாற்று நட்டுருவோம், அதுக்கப்புறம் டெல்டா பகுதிகளில் திடீர்னு மழை வரும்போது உடனே என்னாகும், நாற்று வந்து அழுகிரும் இல்லைங்களா? அந்த ஒரு 15 நாட்கள் வரைக்கும் நம்ம வந்து நாற்று அழுகாமல் இருக்கும் இந்த ரகத்தில். அதாவது CR1009 sub 1 அப்படிங்கிறது ஒரு 2 வாரங்களுக்கு மேலாக தண்ணீர் தேங்கி இருந்தாலும் அந்த தண்ணீர் வடிந்ததுக்கு பிறகு திரும்ப வந்து சாதாரணமான நல்ல வளர்ச்சி கொண்டு ஒரு நல்ல மகசூல் கொடுக்கக்கூடியது இந்த ரகம். அதுக்காக இந்த சப் 1 அப்படிங்கிற ஜீனை வந்து இந்த CR1000 புகுத்தி புதிதாக ஒரு ரகத்தை கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா CR1000 என்னென்ன பண்புகள் இருக்கோ அது எல்லாமே மாறாமல் இந்த ஜீனை மட்டும் அது இதில் புகுத்தி இருக்காங்க. வயது பார்த்தீங்கன்னா 150 155 நாட்கள், 5800 கிலோ வரைக்கும் மகசூல் கொடுக்கக்கூடியது. மேலும் நெல்லில் முக்கியமாக தோன்றும் நோய்கள் மற்றும் பூச்சிகளை எதிர்ப்பு திறன் கொண்டதாக உள்ளது. இன்னொரு முக்கியமான ரகம் ஆடுதுறை 51. இதுவும் வந்து ஒரு பருமனான அரிசி. இதில் ஆனால் நம்ம ஒட்டு சேர்த்த ரகங்கள் ரெண்டுமே ரொம்ப சன்னமான அரிசி, ஆந்திரா பொன்னி மற்றும் மேம்படுத்த வெள்ளை பொன்னி. ஆனால் உருவாக்கிய ரகம் ஏடிடி 51 வந்து பருமனான வெள்ளை அரிசி கொண்டது. மகசூல் திறனும் அதிகமாக இருக்குது. 6.5 டன்கள் வரைக்கும் ஒரு ஹெக்டருக்கு கொடுக்கக்கூடியது. இதனோட 1000 மணிகளின் எடையும் 24 கிராம் வரைக்கும் இருக்கும். சம்பா மற்றும் பின் சம்பா சாகுபடிக்கு ஏற்றதாக உள்ளது இந்த ஆடுதுறை 51. 160 நாட்கள் வயதுடைய இந்த ரகம். அடுத்த பருவம் தான் நவரை. அதில் நம்ம குறுகிய ரகங்கள் பயிரிட போகிறோம். இது மட்டும் இல்லாமல் சில இடங்களில் வறட்சி இருக்கும். அது வந்து நம்ம மானாவாரிக்கு ஏற்ற ரகங்கள் நம்ம வெளியிட்டிருக்கோம். அதே மாதிரி கலர் மற்றும் ஒவ்வொரு நிறங்களுக்கு ஏற்ற ரகங்கள் இருக்குது. அதில் சில ரகங்கள், முக்கியமான ரகங்களை பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். நம்மளுடைய திருவூர் நெல்லாராய்ச்சியிலிருந்து வந்து வெளியிடப்பட்ட TKM 15 2022ஆம் ஆண்டு வெளியிடப்பட்டது. இதனோட வயதும் 115லேருந்து 120 நாட்கள். இதை வந்து நம்ம பொதுவாக வந்து பின் சம்பா மற்றும் தாளடியில் பயிர் செய்யலாம். இதனோட மகசூல் திறன் பார்த்தீங்கன்னா சராசரியாக ஒரு 4000 கிலோ பெர் ஹெக்டர் சொல்கிறோம். ஆனால் நம்ம கடந்த 3 வருடங்களாக நிறைய செயல்முறை விளக்கங்கள் பண்ணிகிட்ருக்கோம். நிறைய விவசாயிகள் வாங்கி பயிரிடுறாங்க. நான் சாதாரணமாகவே விவசாயிகள் என்ன சொல்கிறாங்க, நம்ம என்ன வந்து நடவு நட்டு எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு மகசூல் கிடைக்குதுங்க அப்படிங்கிறாங்க. ஒரு 5 டன்கள் வரைக்கும் சராசரியாக மகசூல் விவசாயிகள் எடுக்கிறாங்க. இது வந்து நம்மளுடைய வடகிழக்கு பகுதிகளில் இது மாதிரி மானாவாரி பயிர் செய்கிற இடங்கள்லையும், ராமநாதபுரம் மற்றும் சிவகங்கையில் 1 லட்சம் ஹெக்டருக்கு மேலே இருக்குது. அங்கே தான் அதிகமான இந்த மாதிரி நேரடி விதைப்பு செய்கிறாங்க. மற்றும் தூத்துக்குடி, விழுப்புரம், திருவண்ணாமலை நிறைய இடங்களில் வந்து இந்த ரகத்தை வந்து அதிகமாக வந்து பயிர் செஞ்சிட்ருக்காங்க. நிறைய பூச்சி மற்றும் நோய்களை தாங்கி வளரக்கூடியது. இதில் இன்னொரு சிறப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே மானாவாரிக்கு வர ரகங்கள் வந்து ஒரு நல்ல பருமனான அரிசியாக இருக்கும், இல்லைன்னா நீண்ட அரிசி அப்படி ரகங்களை வெளியிட்டிருக்கோம். இது வந்து ஒரு சன்ன அரிசி, மத்தியம சன்ன அரிசி கொண்ட ரகமாக வெளியிட்டிருக்கோம். அதனால் வியாபாரிகள் மத்தியிலும் நல்ல ஒரு ரேட்டு விவசாயிகளுக்கு கிடைக்குது அப்படிங்கிறது ஒரு கருத்தாக இருக்கிறது. இதுலேயே மானாவாரிக்கே இன்னும் 2 ரகங்கள் இருக்குது. அதில் கோ 53 2020ஆம் ஆண்டு வெளியிடப்பட்டது. ஆனால் அது பருமனான அரிசி கொண்ட ஒரு ரகம். இதுவும் ஒரு குறைந்த கால வயதுடையது. பொதுவாகவே மானாவாரிக்கு ஏற்ற ரகங்கள் எல்லாமே நம்ம குறுகிய கால ரகங்களாக தான் நம்ம வெளியிடுவோம். ஏன்னா நம்ம தண்ணீர் பற்றாக்குறை இடங்களில் பண்ணும்போது அதிக இந்த மத்திய ரகங்கள் இல்லை நீண்ட கால ரகங்களை நம்ம வெளியிடுறதில்ல. இதனோட மகசூலும் 6 டன்கள் வரைக்கும் கொடுக்கக்கூடியது. ஏன்னா இது ஒரு பருமனான அரிசி கொண்டது. மேலும் வந்து முக்கியமான பூச்சிகள் மற்றும் நோய்களை தாங்கி வளரக்கூடியது. இது மட்டும் இல்லாமல் நம்ம பரமக்குடி ஆராய்ச்சி நிலையத்திலிருந்து அண்ணா 4 அப்படிங்கிற ஒரு சிறப்பான ஒரு ரகத்தை வெளியிட்டாங்க. இது 100லேருந்து 105 நாட்களில் நம்மளுக்கு அறுவடைக்கு வந்துடும். சாய தன்மை கூடியது. ஆனால் இதனோட நெல் பார்த்திங்கன்னா ஒரு நீண்ட சன்ன அரிசி கொண்டது. ஆனால் இப்போ பிரபலமாக வந்து இந்த TKM 15 அப்படிங்கிற ரகம் விவசாயிகள் நிறைய இடங்களில் வாங்கி பயிர் பண்ணிட்டு இருக்காங்க. இது எல்லாமே மானாவாரிக்கு ஏற்ற ரகங்கள். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா கலர் மற்றும் ஒவ்வொரு பகுதிகளுக்கு ஏற்ற ரகங்கள். இதுக்குன்னே ஆராய்ச்சி வந்து நம்மளோட திருச்சியில் இருக்கிற வேளாண்மை கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையத்தில் செஞ்சுட்டு இருக்காங்க. இது வரைக்கும் 5 ரகங்கள் வெளியிட்டிருக்காங்க. இறுதியாக வந்து TRY 5 அப்படிங்கிற ரகம். பொதுவாகவே இதில் எல்லாமே நம்ம மத்திய கால ரகங்களாக இருக்கும். இந்த இறுதியாக வெளியிடப்பட்ட TRY 5 மட்டும்தான் ஒரு குறுகிய கால கலர் மற்றும் ஒவ்வொரு பகுதிக்கு ஏற்ற ரகமாக இருக்கிறது. இதுலேயும் ரொம்ப சிறப்பாக நம்ம சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த திருச்சி 3 இது வெளியிட்டு 2010 வெளியிட்டாங்க. ஆனால் இப்போ வரைக்கும் விவசாயிகள் அது அதிகமாக பயிரிட்டு வராங்க. சம்பா மற்றும் தாளடி பருவங்களில் 135 நாட்கள் வயதுடையது. மகசூலும் பார்த்திங்கன்னா சாதாரணமாக எடுக்கிற மாதிரி விவசாயிகள் 5.8 டன்கள் வரைக்கும் எடுக்கலாம். மத்தியம பருமனான அரிசி கொண்ட இந்த ரகம் அதிக மாவாகும் தன்மை உடையதாக உள்ளது. அடுத்ததாக திருச்சியிலிருந்து திருச்சி 4 அப்படிங்கிறது 2021ஆம் ஆண்டு வெளியிட்டாங்க. இதனோட வயது பார்த்திங்கன்னா 125 நாட்கள். மத்தியம உயரம் மற்றும் சாயத்தன்மை உடையது.
இதையும் பின்சம்பா மற்றும் தாளடி பருவங்களில் பயிர் செய்யலாம். அதிக அரவைத்திறன் மற்றும் முழு அரிசி காணும் திறன் கொண்ட ரகமாக உள்ளது திருச்சி 4. எந்தெந்த பகுதிகளில் கலர் மற்றும் உவர் இது இருக்கோ அந்த விவசாயிகள் வந்து இந்த விதைகளை வாங்கி திருச்சி 3, திருச்சி 4 இது சம்பா மற்றும் தாளில் பயிர் பண்ணலாம். குறுவை இல்லை நவரை பருவத்தில் பயிர் செய்யணும்னா இந்த திருச்சி 5 ரகத்தை பயிர் பண்ணலாம். இந்த ரகம் வந்து 2022ஆம் ஆண்டு வெளியிடப்பட்டது. 110லேருந்து 115 நாட்கள் வயதுடைய ஒரு குறுகிய கால ரகம். இதை வந்து திருச்சி 2 அப்படிங்கிற ரகத்திலிருந்து மியூட்டேஷன் அப்படின்னு சொல்லுவோம், சடுதி மாற்றம் பண்ணி வெளியிடப்பட்ட ஒரு ரகம். மத்தியம சன்ன வெள்ளரிசி கொண்டது. குறுவை மற்றும் நவரை பருவங்களுக்கு ஏற்றது. மகசூலும் ஒரு 5000 கிலோ வரை ஹெக்டருக்கு கொடுக்கக்கூடியது. உவர் தன்மை அதிகமாக இருக்கிற பகுதிகளுக்கு மிகவும் ஏற்ற ரகமாக உள்ளது திருச்சி 5. ஒரு ரகம் வெளியிடுறதுக்கு குறைந்தது 10 ஆண்டுகள் வரைக்கும் ஆகும். இது எல்லாமே வந்து ஆராய்ச்சியின் மூலம் கண்டுபிடிக்கும் போது அது என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் ரகங்கள் வெளியிடுறோம். இதை வந்து விவசாயிகள் பயிரிடணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். மேலும் இதுக்கு தேவையான விதைகள் வந்து அருகாமையில் உள்ள ஆராய்ச்சி நிலையங்கள் அல்லது வேளாண்மை அறிவு நிலையங்கள் மற்றும் வேளாண்மை கல்லூரிகளில் வந்து நீங்கள் அணுகி பெற்றுக்கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து ஆன்லைன்லேயே விதைகளையும் வந்து நீங்கள் TNAU அக்ரிகார்ட் அப்படின்னு போர்ட்டலில் போனீங்கன்னா அதில் வந்து நீங்கள் டைரெக்டாகவே பணத்தை செலுத்திட்டு உங்களுக்கு வந்து விதைகள் வந்து வீட்டுக்கு வர மாதிரியே நிறைய வழிவகைகள் இருக்குது. பழைய ரகங்கள் சிறப்பாக இருந்தாலும் நிறைய வந்து புது ரகங்கள் தான் ஊக்குவிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கு சப்சிடி இருக்கும். நீங்கள் அதுக்கு விதை உற்பத்தி பண்ணால் அதுக்கு வந்து ஒரு கிலோவுக்கு 8 ரூபா வரைக்கும் சப்சிடி இருக்குது. இந்த மாதிரி நிறைய அம்சங்கள் வந்து அரசாங்கம் வந்து செஞ்சிட்ருக்காங்க. ஏன்னா புது ரகங்களை ஊக்குவிக்கணும், பயிரிடணும் அப்படிங்கிறக்காக. அதனால் விவசாயிகள் வந்து உங்கள் பகுதிக்கு ஏற்ற ரகங்களை தேர்ந்தெடுத்து பயிர் செஞ்சு பயனடையணும் அப்படின்னு கேட்டுக்கொள்கிறேன்.
என்ன பிள்ளை, நெல் சாகுபடியில் உயர் விளைச்சல் ரகங்கள் பத்தின விவரங்களை திரூர் நெல் ஆராய்ச்சி நிலைய பேராசிரியர் மற்றும் தலைவர் முனைவர் எஸ்.பானுமதி அவங்க எம்புடு தெளிவா எடுத்து சொல்லிட்டாங்கல்ல.
ஆமா, தகவல்கள் மலைப்பால்ல இருந்துச்சு. ஒரு புது ரக நெல் வெளியிட எம்புட்டு வருஷம் ஆகுது பாரேன்.
அந்த நெல்லை பயிரிடும்போது விவசாயிகள் எதிர்கொள்ற பிரச்சனைகளை எல்லாம் நிவர்த்தி செய்யணும்ல. எந்தெந்த பருவங்கள்ல எந்தெந்த ரகத்தை பயிரிடணும் அப்படின்னும் இவங்க தெளிவா புரிய வச்சுட்டாங்க.
நம்ம மண்ணுக்கு ஏத்த ரகமா நாம தானே சரியா தேர்வு செய்துக்கணும்.
தேனு, அதுவும் புது ரகமா.
பூச்சி நோய்களை தாங்கி வளர்ந்து அதிக மகசூல் தரக்கூடியதா இருக்கிறதால புது ரகங்களை பயன்படுத்திக்கிறது தானே புத்திசாலித்தனம்.
இப்போ உனக்கு தெளிவு கிடைச்சிருச்சுன்னு நினைக்கிறேன்.
அதுல என்ன சந்தேகம்? இங்க கேட்ட விவரங்களை அப்பா கிட்ட எடுத்து சொல்லி அடுத்த கட்ட வேலைகளை உடனே ஆரம்பிக்க வேண்டியதுதான்.
சரியாத்தான் சொல்ற.
மாமா கிட்ட சில விவரங்களை கேட்டு தெரிஞ்சுக்க நினைச்சேன். ஆனா இப்ப பல விவரங்களை நானே தெரிஞ்சுக்கிட்டேன். ரொம்ப சந்தோஷம்.
சந்தோஷம் உன்னோட முகத்திலேயே தெரியுது தேனு. உன்னோட வந்ததால நானும் இந்த விவரங்களை எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன்.
எது எப்படியோ இப்ப நாம ரெண்டு பேரும் எங்க வீட்டுக்கு போறோம்.
உங்க வீட்டுக்கா? எதுக்கு புள்ள?
செல்விக்கு பிடிச்ச அச்சு முறுக்கு செஞ்சிருக்கேன். அது மட்டும் இல்லாம தோட்டத்துல அறுத்த காய்கறிகளும் பழங்களும் இருக்கு. அதெல்லாம் உனக்கு கொடுத்தாதானே எனக்கு சந்தோஷம்.
அச்சு முறுக்கு செஞ்சிருக்கியா? பேச்ச குறைச்சிட்டு வெரசா வா தேனு. வீட்டுக்கு போய் மொத அத ருசிப்போம்.
கோடைக்கால கதிரறுப்பா ஏலேலங்கடி ஏலேலோ, கொடிக்காலோரம் சேர்ந்தருப்பா ஏலேலங்கடி ஏலேலோ, நாளும் நல்ல கதிரறுப்பா ஏலேலங்கடி ஏலேலோ, நானும் வர தோணுதடி ஏலேலங்கடி ஏலேலோ, கண்ணாடி வளையல் போட்டு ஏலேலங்கடி ஏலேலோ, கதிரறுக்கும் பெண்மையிலே ஏலேலங்கடி ஏலேலோ, கண்ணாடி மின்னலிலே ஏலேலங்கடி ஏலேலோ, கதிரறுப்பு பிந்துதடி ஏலேலங்கடி ஏலேலோ. வெள்ளி பேடியருவா ஏலேலங்கடி ஏலேலோ, வெடல புள்ள கையருவா ஏலேலங்கடி ஏலேலோ, சொல்லி அடிச்சருவா ஏலேலங்கடி ஏலேலோ, சுழற்றுதடி நற்கதிரே ஏலேலங்கடி ஏலேலோ, இரும்பாலே அடிச்சருவா ஏலேலங்கடி ஏலேலோ, இருபுறமும் தந்த பிடி ஏலேலங்கடி ஏலேலோ, கதிரறுக்கும் வேளையில ஏலேலங்கடி ஏலேலோ, கண்ண பறி கூதடி ஏலேலங்கடி ஏலேலோ. நெல்லறுத்து கதிரறுத்து ஏலேலங்கடி ஏலேலோ, நேரம் பார்த்து கட்டு கட்டி ஏலேலங்கடி ஏலேலோ, தூக்கி விடும் வேளையில ஏலேலங்கடி ஏலேலோ, சும்மாட்ட தேடுறாளா ஏலேலங்கடி ஏலேலோ, கதிரறுத்து கிருகிருத்து ஏலேலங்கடி ஏலேலோ, கண்ணு ரெண்டும் சோற போட்டு ஏலேலங்கடி ஏலேலோ, சின்ன கட்டு கட்ட சொல்லி ஏலேலங்கடி ஏலேலோ, சிமிட்டுறாளாம் மேல் விழியே ஏலேலங்கடி ஏலேலோ. அரும்பரும்பா நெல்லொதிரும் ஏலேலங்கடி ஏலேலோ, அழகு கொண்ட பொண்ணுங்களா ஏலேலங்கடி ஏலேலோ, அரும்பரும்பா நெல்லறுத்து ஏலேலங்கடி ஏலேலோ, அழுக்காம தூக்கி போங்க ஏலேலங்கடி ஏலேலோ, பக்குவமா கதிரறுத்து ஏலேலங்கடி ஏலேலோ, பாய போல காய போட்டு ஏலேலங்கடி ஏலேலோ, சக்கரம் போல் கட்ட வேணும் ஏலேலங்கடி ஏலேலோ, சால பாத கடக்க வேணும் ஏலேலங்கடி ஏலேலோ. நெல்லு கட்ட தூக்கிக்கிட்டு ஏலேலங்கடி ஏலேலோ, நெடுந்தூரம் போற புள்ள ஏலேலங்கடி ஏலேலோ, குலுக்கி நடக்க வேணாம் ஏலேலங்கடி ஏலேலோ, குருணிச்சம்பா நெல்லுதிரும் ஏலேலங்கடி ஏலேலோ, கதிரோழக்கு காணுமடி ஏலேலங்கடி ஏலேலம், கருட சம்பா நெல்லு கட்டு ஏலேலங்கடி ஏலேலம், சொல்ல மறக்க வேணாம் ஏலேலங்கடி ஏலேலம், சொன்னபடி நான் வருவேன் ஏலேலங்கடி ஏலேலம். தானே நானே தானே நானே தன்னே தன்னே தானே நானே தானே தானே தன்னே நானே.
இனி தொடர்வது வேளாண் செய்திகள்.
மூங்கில் சார்ந்த வேளாண் காடுகள். இந்தியாவில் மரம் மற்றும் விறகு பயன்பாட்டிற்கு சராசரியாக ஒரு வருடத்திற்கு 1.5 மில்லியன் ஹெக்டேர் அளவுள்ள காடுகள் அழிக்கப்பட்டு வருகின்றன. இந்நிலையை தடுப்பதில் மூங்கில் சார்ந்த பண்ணை காடுகள் முக்கிய பங்கு வகிக்கின்றன. இது தரம் குறைந்த நிலங்களிலும் வேகமாக வளர்ந்து மண் அரிப்பினை தடுத்து நிலத்தின் உற்பத்தி திறனை அதிகப்படுத்துவதன் மூலம் வளமான விளைச்சலை தருகிறது. மூங்கில்களை வேளாண் காடுகளில் வளர்ப்பதால் ஏற்படும் பயன்கள் என்னென்ன? விவசாய பயிர்களுடன் மூங்கிலை சாகுபடி செய்வதால் உணவு, தீவன பயிர்கள், விறகு, மருத்துவ பொருள் மற்றும் கட்டடப் பொருட்களையும் கொடுத்து நிலத்தின் உற்பத்தி திறனையும் பாதுகாக்கிறது. நிலையான வருமானம் கிடைக்கிறது. மண் அரிப்பை தடுக்கிறது. வளிமண்டல கார்பனை கவர்ந்து தன்னுள் வைத்துக்கொண்டு உலக வெப்பமடைதலை குறைக்கிறது. வேளாண் பயிர்களான சோயா, கோதுமை, வாழை, நிழலில் வளரக்கூடிய மஞ்சள், இஞ்சி போன்றவை மூங்கில்களின் இடையில் நன்கு வளரக்கூடியது. மூங்கிலுடன் வேளாண் பயிர்கள் வளர்க்கப்படுவதால் ஆரம்ப காலத்திலேயே நிறைய வருமானம் கிடைக்க வழிவகை செய்கின்றது. இவை இந்தியா போன்ற வளரும் நாடுகளின் நிதி நிலைமையில் ஒரு சிறந்த மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடும். பெருகி வரும் மூங்கில் தேவையினை நிறைவு செய்ய வெவ்வேறு வகையான மூங்கில் சார்ந்த வேளாண் காடுகளை இந்தியாவில் செயல்முறைப்படுத்தலாம். முதலில் மூங்கிலுடன் விவசாய பயிர்களை ஊடு பயிர் செய்தல் பற்றி அறிந்து கொள்ளலாம். உணவுக்கு பயன்படுகின்ற வெளிநாட்டிலிருந்து கொண்டு வரப்பட்ட கல் மூங்கில் வெப்ப மித வெப்ப பகுதிகளில் விவசாய பயிர்களுடன் பயிரிடப்பட்டு நல்ல விளைச்சலை தருகின்றன. பொதுவாக மூங்கில் மரங்களுடன் தட்டைப்பயறு, மல்லி மற்றும் உளுந்து ஆகியவை நன்கு வளர்வது கண்டறியப்பட்டுள்ளது. தாழ்வான நீர் தேங்கும் இடங்களில் உள்ள மீன் குட்டைகளைச் சுற்றி 1 முதல் 3 வரிசைகளில் 8 முதல் 9 மீட்டர் இடைவெளிகளில் மூங்கில்களை நடலாம். மூங்கில்களுக்கு இடைப்பட்ட இடங்களில் விவசாய பயிர்களான சோயாபீன்ஸ், துவரை போன்றவற்றையும் பயிர் செய்யலாம். அதேபோல மூங்கில்களுடன் மருத்துவ செடிகளான சோற்றுக்கற்றாழை, புதினா, துளசி போன்றவற்றையும் மூடு பயிர்களாக வளர்க்கலாம். குரங்குகளின் தொல்லை அதிகமாக உள்ள இடங்களுக்கு இந்த முறை மிகவும் சிறந்ததாகும். அடுத்து மூங்கில்களுடன் கோழிகளையும் சேர்த்து வளர்ப்பதால் மூங்கில்களிலிருந்து கிடைக்கும் கட்டுமான பொருட்கள், முளை குருத்து தவிர கோழிகளிலிருந்தும் அதிக வருமானம் ஈட்டலாம். மேலும் இதன் மூலம் மண் வளம் பெருகும்.
அதே சமயம் மண் அரிப்பும் தடுக்கப்படுகிறது. தமிழ்நாட்டில் காவேரி டெல்டா பகுதிகளில் விவசாய நிலங்களின் வரப்புகளில் மூங்கில் வளர்க்கப்படுகிறது. சில இடங்களில் தோப்பாகவும் வளர்க்கப்படுகிறது. ஆகவே மூங்கில் சார்ந்த வேளாண் காடுகள் நல்ல வருமானத்தை கொடுக்கும் என்பதில் ஐயமில்லை. மேலும் பெருகி வரும் மூங்கில் சார்ந்த பொருட்களின் தேவையை பூர்த்தி செய்ய விவசாய நிலங்களில் மூங்கிலை வளர்ப்பது மிக அவசியம்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி வி. உஷா.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ். முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய உழவர் உலகம் நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.